அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ரோமர் 4:19 நான் வாசிக்க விரும்புகிறேன். அவன் விசுவாசத்திலே பலவீனமாயிருக்கவில்லை, அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாயிருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். ஆபிரகாமுடைய பலனே அவனுடைய விசுவாசம்தான். இன்றைக்கு நம்ம நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து நாம் பயப்படுகிறோம். சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கூட இருக்கிறவங்களை பார்த்து நம்ம பலப்பட முடியாது. நம்மோடு கூட இருக்கிற உறவினர்களை பார்த்து நம்ம பலப்பட முடியாது. ஆனால் நம்முடைய பலன் விசுவாசம். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பலன் விசுவாசம். எந்த அளவுக்கு கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் தேவனை அறிந்திருந்தான், விசுவாசம் வைத்தான். தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவர் என்று அவரை அறிந்திருந்தான். ஆமென். இன்னைக்கு பாருங்களேன், மனுஷங்க இன்னைக்கு நம்ம கூட இருப்பாங்க, நாளைக்கு நம்ம கூட இருக்க மாட்டாங்க. ஆனா நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் என்றென்றைக்கும் நமக்கு பெரியவராய் போதுமானவராய் இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் அவன் சொல்றான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். ஆமேன். ஒருவேளை சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாய் இல்லைனாலும் நம்ம ஆண்டவரை நம்பி இருக்கும்போது நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆமேன். நம்ம தரிசித்து நடக்கிறவங்க கிடையாது, விசுவாசித்து நடக்கிறோம். இப்போ ஆபிரகாமுடைய சக்சஸ்க்கு காரணமே அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. ஆமேன். இன்றைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே சூழ்நிலைகள் பயங்கரமாய் போய்கொண்டிருக்கலாம். இது நம்பக்கூடிய ஒரு காரியம் நடக்காமல் இருக்கலாம். ஆனாலும் கர்த்தரை நம்பும்போது அவர்தான் எனக்கு அற்புதம் செய்கிறவர் என்று சொல்லி நம் ஆண்டவரை நம்பும்போது அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவராய் நம்முடைய குடும்பங்களில் செயல்படுவார். உண்மையிலே ஆண்டவர் எனக்காக ஒரு பெரிய காரியத்தை செய்வார், அவருடைய கரம் குறுகி போகல அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விசுவாசம் நமக்கு வேணும். அதே போல என்னுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்கிற அறிவு நமக்கு வேண்டும். அவருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவருடைய நாமத்தின் மேலுள்ள விசுவாசமே நம்மை ரட்சிக்கும். ஆமேன். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஆண்டவருடைய நாமத்தின் மேல் நாம் விசுவாசம் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதில் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து தோல்வியில போய் நிற்கலாம். எனக்கு இனி வாழ்க்கை இல்லை, எல்லாமே முடிந்தது, இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று ஒரு தெரியாத சூழ்நிலையில நீங்கள் இருந்தால் கூட ஆண்டவர் மேல உங்க விசுவாசத்தை வைங்க. எல்லா காரியமே எல்லாமே தலைகீழா நடக்கலாம், இது நடப்பதற்கு எந்த சாத்தியக்கூறுமே இல்லாம இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் மேல விசுவாசம் வைக்கும்போது அவர் நம்மை புடமிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறார். வேதத்திலே ஒரு வசனம் உண்டு, தேவனே நீர் எங்களை சோதித்தீர், வெள்ளியை புடமிடுகிறது போல் எங்களை புடமிட்டீர், வருத்தமான பாரங்களை எங்கள் இடுப்புகளின் மேல் ஏற்றினீர், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், ஆனாலும் செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் வேணும். உடைக்கப்படுகிற காலம்னு ஒண்ணு இருந்தா கர்த்தர் நம்மை கட்டி எழுப்புகிற ஒரு காலத்திற்குள்ளாக நம்மை கொண்டு வருவார். இந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும் போது அது நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும், நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இன்றைக்கு ஆபிரகாமை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவன் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கவில்லை ஆண்டவரே. அப்பா, சங்கீதக்காரன் சொன்னது போல செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விடுகிற தேவன் என்கிற நம்பிக்கை எங்களுக்குள் உண்டாகட்டும் அப்பா. நாங்களும் விசுவாசிக்கும் போது கர்த்தர் அதை நீதியாக எண்ணி எங்களுக்கு ஆண்டவரை இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்கிற தேவன் நீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. எங்கள் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் நல்லவர், எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனப்பா. இந்த உலகத்திலே எங்களுடைய சூழ்நிலைகள் எங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். எங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது எதுவுமே இனி நடக்காது, இனி அவ்வளவுதான் என்கிற எண்ணம் எங்களுக்கு வரலாம். ஆனாலும் என் தேவன் சூழ்நிலைக்கு அப்பாற்பட்ட தேவனாயிருந்து எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதியும் வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் வைங்க. நீங்க விசுவாசத்திலே பலவீனமாக கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்வதில் நம்முடைய தேவனுக்கு இணை யாருமே இல்லை. God bless you.